வாழை ஊரு எங்க வீட்டுக்கு எத்தாப்பதான் இருக்குது.
போதுங்க சார், இதுக்கே
ஐயா மண் போட்டா வச்சாரு.
கிராப்பை தான் எடுக்கிறேன், உங்களை எடுக்கல. சொல்லுங்க. இல்லை, நீங்கள் களை எடுக்கிறத ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
அது அவர் இருப்பார் அங்கே, பார்த்துக்கிட்டீங்களா?
பார்த்துட்டு பார்த்துட்டேங்க. ஆ
இந்த மஞ்சள் காட்டு மருந்துங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன புள்ளி சாவரக்கா?
செடிக்கு மருந்து ஊத்த நீ கொடு. அது மருந்து ஊத்துறதுக்கு உங்களுக்கு தொட்டு தண்ணி
நான் என்ன உங்களுக்கு சொன்னா என்ன நீர் புல்லு சாவறதுக்கா என்னங்க?
ஆ பிள்ளைச்சாகிறதுக்கு தாம்மா.
நல்ல மருந்து கொடுத்துப்போம். புல்லு சாவறது புல்லு ஏகப்பட்ட புல்லு வருதுங்க.
ம் ம்
நல்லா சாவறாங்க. மனசு நல்லா
ம்
குரு எத்துதான் அந்த சட்டை நோபுக்கு தீபாவளிக்கு
சொல்லுங்க சார். என்ன காட்டுக்குங்க?
ஜேர்க்கத்து
போடலாங்களே. ஃபர்ஸ்ட் அடி உரமா போட்டுக்கோங்க.
ஐநூறு ரூபாயுமா ஒரு சட்டை போயிட்டு తెలుసు.
சீவி கட்டுறது காம்ப்ளெக்ஸ் போட்டுக்க சொல்லுங்க சார். அப்பதான் வந்து கரும்பு வெடிக்கிறது இதெல்லாம் வந்து ஃபியூச்சர்ல இருக்காதுங்க. சரி, இருபதுக்கு இருபது கேட்டாங்கன்னா கொடுத்துருங்க. அது கூட மைக்ரோ சேர்த்தி கொடுத்துருங்க. இருபதுக்கு இருபது வந்து எத்தனை ரெண்டு மூட்டை போட்டுக்கோங்க. ஜிப்சம் போடுறாரு அப்படின்னா ஜிப்சம் ஒரு நாலு மூட்டை போட்டுக்கோங்க.
போட்டோம்.
அது போக மைக்ரோ
இந்த செடி செடிக்கு மருந்து விட்டோம்.
ம்.
பார்த்தா காட்டுக்காரர் காட்டுக்காரர்
எங்கே இருக்காருங்க? பாட்ட பாட்டோம்.
பார்க்கலீங்களா?
ஆ பார்த்துட்டோம்.
வந்துட்டு இருக்காரா?
ம் ம்.
தண்ணி அடிக்கிறாரு. அந்த
செடிக்கு செடிக்கு மருந்து கரைச்சி விட்றதா வச்சு
கா செடிக்கு
கரைச்சி விட்றதுங்க.
கரைச்சி விட்றது.
ஆ தண்ணி வாயுது இல்லைங்க, அப்போ அப்படியே கரைச்சி விட்றது.
இந்த
கரைச்சி விட்றது.
ஆ
கிழங்கு இருக்கு.
நாங்களே இப்படி விவசாயம் பண்றோம், எங்களே எடுக்கலீங்களா? செடி தட்டு போகிறீங்களா?
உங்களை எடுத்து ட்ரெண்ட் பண்ணி விடுறதா? எடுத்திருக்க பாருப்பா. ஏம்மா உங்களை எல்லாம் ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல எல்லாம் போட்டு ட்ரெண்டிங் பண்ணி விடுறதா?
வேண்டாம் வேண்டாங்க, எங்களையெல்லாம் நான் சும்மா சொல்றேன்.
ஏன்னா நிறைய பேருக்கு மஞ்சக்காட்டில் எப்படி களை எடுக்கிறதுன்னு கூட தெரியாது.
தெரியுங்களா?
அதனால இந்த வீடியோ பார்த்து கூட எடுத்து பழகிக்குவாங்கல்ல.
சரி சரி, எடுங்க எடுங்க.
போகலாமாப்பா?
ஆ போகலாம்.